ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட 8:24 காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக 20 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ 3 மாநாடு, 32 கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Dhanusu ராசி நேயர்களே, எப்பயுமே ஒரு விஷயத்தை எடுத்தால் முடிக்கணுங்க, ஒரு தீர்வுக்கு வரணும். அதுவரை நான் தூங்கவே மாட்டேங்க. எத்தனை அலைச்சல் இருந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் அப்படி நிற்பேன். அப்படிங்கிறதுல தலைமைத்துவம், ஒரு வழிகாட்டி, தனுஷுக்கு இந்த மனசு ரொம்ப நேரம்லாம் அலபாயாது, உடனே முடிவு எடுத்துருவாங்க, டக்குன்னு மாறிடுவாங்க. இந்த கட்சி தாவறதும்பாங்கள்ல, அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். Dhanusu ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வாக்கிய பஞ்சாங்கம் சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மகரம் கும்பத்துக்கு 2க்கும் 3க்கும் உடைய, எப்படிங்க, 2ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் உடைய சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். வண்டி வாகனம் வீடு யோகம் எல்லாத்துக்கும். அப்படி ஜலராசியில் போய் உட்காரக்கூடிய உங்களுடைய அதிபதியே குரு. பார்த்தீங்கன்னா இந்த மூலம் பூராடம் உத்திராடம்லாம் இருக்கும். அப்போ உங்களுடைய இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போகும்போது அம்மா வழியில் பிரச்சனை, அம்மாவுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை, அம்மாவுக்கு ஒரு மருத்துவ செலவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் தரும். சொந்தம் பந்தங்கள் சுபகாரியங்கள் இதெல்லாம் நடக்கும். ஏன்னா குரு சப்போர்ட் பண்ணுவார். எடுத்த காரியத்தில் ஜெயத்தை கொடுக்கும். வீண் விரயங்களை தவிர்க்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். வண்டி வாகனம் பழுது பார்க்கணும் அல்லது விற்கணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அல்லது விற்கக்கூடிய தன்மையை கூட கொடுக்கும். ஆனால் அது போகும்போது நல்ல விஷயத்தையும் செஞ்சுட்டு போகும். அதையும் கேட்டுக்கணும்ல. ஏன்னா 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம சனி எப்படிங்க? அப்போ 8ல் 4ங்கிற மாதிரி ஆச்சு. குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சரியாயிரும், பயப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சி சுறுசுறுப்பாக எப்பயும் போல் செயல்பாட்டோடு இருங்க. ஆன்மீகத்தை விட்டுறாதீங்க. இறைவனை கெட்டிய சரணாகதியாக பிடிச்சிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. அதிகமான கோடி கோடியாக பண முதலீடு போட்டு செய்ய வேண்டாம். பார்ட்னர்ஷிப் கரெக்டாக இருக்காங்களா நட்சத்திரம் பார்த்துங்க. உங்கள் ராசிக்கு இருக்காங்களா, அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? இந்த தாராபலன்பாங்க, சாதகத்தாரை இது மாதிரி சொல்லுவாங்க, வதைத்தாரை இதெல்லாம் சொல்லுவாங்க. பாதகமெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தாராபலன் பார்த்து Dhanusu ராசிக்காரங்க மட்டும் பயணித்தா கூட்டு தொழில் கூட்டு விஷயம் ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். உறவுக்காரங்களாக இருந்தாலும் உறவில் இருக்காங்கங்க, ஆனால் நல்லா தானே போயிட்டுருக்கு. இனி வரும் காலம் குடும்பத்தில் சிக்கலை கொடுத்துரும், பண சிக்கல் கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்கும். கவனம் தேவை Dhanusu ராசிக்கு. அப்போ Dhanusu ராசிக்காரங்கள் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த அடிமை தொழிலாளியாக வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த சப்டீலர் எடுக்கலாம்.
அலைச்சல், டிரான்ஸ்போர்ட்டு, ஏஜென்ட்டு இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் குருவும் சனி பகவானும், சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அந்த கோச்சார கிரகம் வந்து இந்த 4ஆம் இடத்துல அமரக்கூடிய அமைப்புக்கு, இந்த மாற்றத்திற்கு நல்ல ஒரு விசேஷமும் உண்டு. அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில், ராமர் பட்டாபிஷேக படம் வீட்டில் வச்சுக்கோங்க. கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்கள் ஆஃபீஸ்லேயோ அல்லது வீட்லேயோ வச்சுக்கிட்டு சனிக்கிழமை விநியோகம் பண்ணுங்க. உங்கள் கையால் அப்படி கொடுங்க. சில விஷயங்கள் வந்து தாந்திரிகம்தான், உங்கள் கையால் கொடுங்க. இந்த நர்ஸும்பாங்க, ஏழையாக இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் வேலை செய்யக்கூடிய நர்ஸுக்கு துணி வாங்கி கொடுங்க. சேலையாக அல்லது ஆண்களாக இருந்தால் வெள்ளை ஷர்ட் வாங்கி கொடுங்க. நல்லா டீப்பாக உங்கள் தசாபுத்தியோட பார்த்துக்கணும் இன்னும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஜாதகம் முழு பலனாக பார்த்துக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.